அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேசிய கொடி பிங்காலி வெங்கையாவால் வடிவமைக்கப்பட்டது. இந்திய தேசிய கொடி அல்லது மூவர்ண கொடி என்பது இந்திய நாட்டின் தேசிய கொடியாகும். ஒரு கிடைமட்ட செவ்வக வடிவ மூவர்ண கொடியான இதில் முறையே இளஞ்சிவப்பு, செம்மஞ்சள் நிறமான ஆரஞ்சு, வெள்ளை மற்றும் பச்சை இந்திய பச்சை நிற பட்டைகள் உள்ளன. கொடியின் நடுவில் கடற்படை நீல வண்ண நிறத்தில் அசோக சக்கரம் என கூறப்படும் 24 ஆரங்களை கொண்ட சக்கரம் உண்டு. 22 சூலை 1947 அன்று நடைபெற்ற இந்திய அரசியல் நிர்ணய சபை கூட்டத்தின் போது இது தற்போதைய வடிவத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது இந்திய விடுதலை அடைந்த நாள் 15 ஆகஸ்ட் 1947 அன்று இந்திய ஒன்றியத்தின் அதிகாரப்பூர்வ கொடியாக மாறியது. இந்திய கொடி பின்னர் 26 ஜனவரி 1950 அன்று இந்திய குடியரசின் கொடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட கூட லைக் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.